வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டின் சதய நட்சத்திரத்தின் வருடப்பலன். இந்த பதிவில் சதய நட்சத்திரத்தின் காதல் வாழ்க்கை, தொழில், கல்வி மற்றும் ஆரோக்கியம் சார்ந்தவை இந்த புத்தாண்டில் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் விரிவாக பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. சதய நட்சத்திரத்தின் வருடப்பலன். பொதுவாக சதாவிஷா எனும் சதய நட்சத்திரம் கும்பராசியில் 6.40 டிகிரி முதல் 20 டிகிரி வரை பரவி இருக்கிறது. கும்பராசியில் வரும் இந்த சதய நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில் 24வது நட்சத்திரமாக விளங்குகிறது. இந்த சதய நட்சத்திரத்தின் சின்னம் ஒரு வட்டம் அல்லது 100 மருத்துவர்கள் என்று கூறலாம். இந்த சதய நட்சத்திரத்தின் நட்சத்திர மலர்கள் என்றும் கூறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. மற்றும் இந்த சதய நட்சத்திரத்தின் இறைவன் கடல்களில் இந்து தெய்வமான வருண பகவானாக இருக்கிறார். இந்த சதய நட்சத்திரம் ராகு கிரகத்தால் ஆளப்படுகிறது மற்றும் இந்த சதய நட்சத்திரத்தின் தசாதிபதியும் ராகு கிரகமே ஆவார். அன்புள்ள சதய நட்சத்திரத்தின் சொந்தங்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு ஆண்டாக கணிக்கப்படுகிறது. மற்றும் இந்த ஆண்டில் உங்களுடைய ஆளுமை கணிசமாக உயரக்கூடிய தன்மையிலும் அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்குண்டான சூழலும் இருக்கிறது. நட்சத்திர ஜாதகம் 2025 படி நீங்கள் உங்களின் சக்தி மற்றும் அங்கீகாரத்திற்காக சோர்வடையும் வரை முயற்சி செய்து அதனுடைய பலனை அறுவடை செய்வீர்கள். இந்த ஆண்டு நீங்கள் உங்களின் ஏதாவது ஒரு திட்டத்தை அல்லது கருத்துடைய தகவல்களை அல்லது நாவலை தொடங்கவும் விருப்பம் கொண்டு செயல்படுவீர்கள். மற்றும் சதய நட்சத்திரத்தின் மக்கள் தங்களின் திறமை வெளிக்காட்டக்கூடிய கூட்டத்திலிருந்து தனித்து நிற்கவும் உங்கள் விருப்பத்தை நீங்கள் செயல்படுத்துவீர்கள் என்று எடுத்துக்காட்டுகிறது. உங்களின் தனித்துவமான திறமைகள் மற்றும் அது சார்ந்த திறன்களுக்காக நீங்கள் உங்களை சுற்றி உள்ளவர்களாலும் உங்கள் மூத்த அதிகாரிகளாலும் புகழப்படுவீர்கள். மேலும் உங்கள் சிறந்த விடுமுறைக்காக நீங்கள் தொலைதூர பயணம் இடத்திற்கு செல்வதற்கு உண்டான சூழலும் இருக்கிறது. கல்வி, வீடு வாங்குவதில் அல்லது வணிக விரிவாக்கம் போன்ற நோக்கங்களுக்காக நீங்கள் கடனை நாடினால் இந்த ஆண்டு நீங்கள் அதை பெறுவீர்கள். இருப்பினும் சில எதிர்மறை பழக்கங்கள் அல்லது சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என்பதை எச்சரிக்கையாக இருங்கள். சதய நட்சத்திரத்தின் மக்கள் தங்களின் ஆடம்பரமாக வாழ்வதற்காக சில கடன்களை வாங்குவது உங்களுக்கு நல்லதில்லை மற்றும் நீங்கள் வாங்கும் கடனை நீண்ட காலத்திற்கு உங்களுக்கு பயனளிக்காது என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். மற்றும் உங்களின் தேவையற்ற ஆசைகள் காரணமாக அதிக செலவு செய்யும் போது நீங்கள் அதிக கடன் வாங்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்வீர்கள். இது உங்களுடைய வருங்கால வாழ்விற்கு நலமல்ல என்பதையும் புரிந்து அதை கட்டுப்படுத்த வேண்டும். கூடுதலாக உங்களின் மன அமைதி கெடுவதுடன் நீங்கள் தூங்குவதில் சிரமம் ஏற்படும். இதனால் தங்களின் ஆரோக்கியம் கெடும் என்பதையும் மனதில் கொண்டு நீங்கள் கடன் வாங்குவதை நிறுத்தி இருப்பதை கொண்டு சுகமாக வாழ்வதற்குண்டான சூழலை அடைந்து நலமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பொதுவான தகவல் என்ற பார்வையில் ஒரு குழந்தையின் நட்சத்திரத்தை அறிய அந்த குழந்தை பிறந்த நேரத்தையும் இடத்தையும் அறிந்த பின்னர் பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வான மண்டலத்தில் 88 நட்சத்திரங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சந்திரனின் பாதையில் 27 நட்சத்திரங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு மாறுவது போல் சந்திரனும் அசுவனிலிருந்து பரணி, பரணியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மாறி மாறி தனது பயணத்தை தொடர்கிறார். ஒரு ராசியில் சந்திரன் 2.25 நாளில் தனது பயணத்தை முடித்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். பொதுவாக சோதிடத்தில் எல்லா நட்சத்திரங்களும் நன்மை செய்யக்கூடியதே என்ற போலும் அவரவர் ஜாதகத்தில் 5ஆம் இடம் 10ஆம் இடத்தினுடைய கிரக நிலைகளின் அமைப்பு அது சார்ந்தே பலன்கள் சற்று மாறுபடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபராணி ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.